எல்லாருக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்குது, ஒரு உயர்வு இருக்குது. என்னோட ஜாதகத்துல அந்த அமைப்பு அப்படிங்கிறது எப்ப வரும்? எல்லா ஜாதகங்களுமே முன்னேற்றத்திற்குரிய ஜாதகம் தான். எந்த ஜாதகமே ஒண்ணு போல இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் வருமானம்னா அதற்கு மட்டும்தான் நான் பாடுபடுவேனே தவிர அதற்கு அடுத்த கட்ட வருமானம்ங்கிறதுக்கு நான் பாடுபட மாட்டேன். அப்புறம் எப்படி நான் முன்னேறுவேன்? என்னோட முயற்சி, என்னுடைய மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல சரியா இல்லை. அப்ப ரெண்டு ஜாதகங்களும் ஒண்ணு போல தான் இருக்கும். ஒரு ஒருத்தரோட சிந்தனைகள், அதங்களுடைய செயல்கள் மட்டும்தான் அவங்களுடைய வித்தியாசத்தை அவங்களுடைய வாழ்க்கையில அப்படிங்கிறது காட்டுது. எந்த காலகட்டத்துல எந்த ஒரு செயல் செய்தா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத யார் கரெக்டா அந்த பின் பாயிண்ட்ல அவங்க ஜாதகத்தை வழி நடத்தி செல்றாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. Bakthi Cafe நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகம் பார்த்த நண்பர் கேட்டாரு, என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு பக்கம் ஏதாட்டி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரொம்ப சிரிப்பா இருந்தது அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே. நான் கேட்டேன், என்ன குறை இருக்குது உங்க ஜாதகத்துல இப்போ சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, எல்லாருக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்குது, ஒரு உயர்வு இருக்குது. என்னோட ஜாதகத்துல அந்த அமைப்பு அப்படிங்கிறது எப்ப வரும்? நான் ரொம்ப பிரபல்யம் இல்லைனாலுமே ஏதாட்டி ஒரு இடத்துல தனித்துவமாக திகழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது எனக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எல்லா ஜாதகங்களுமே முன்னேற்றத்திற்குரிய ஜாதகம் தான். எந்த ஜாதகமே ஒன்று போல இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ எடுத்தோம்னா ரெண்டு விதமான மக்களை எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஒருத்தங்களை ஒரு சலவை தொழிலாளின்னு வச்சுக்கலாம், அவங்க இருக்கிறாங்க. இதே இது நம்ம ஒரு அரசியல்வாதியோ இல்லைன்னா ஒரு தலைவர்களோ யாராட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்தில் பிறந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய ஜாதக அமைப்பும் அப்படிங்கிறது ஒன்று தான். நம்மளுடைய ஒரு சிஎம்மாக இருந்தாலும் அவர் சொல்கிறத தான் இந்த நாட்டு மக்கள் அப்படிங்கிறது கேட்கக்கூடிய ஒரு தன்மை. அவர் என்ன பண்ணாலுமே அவர் வந்து நம்ம கட்டுப்படக்கூடிய, இல்லைன்னா அவருக்கு முதன்மைத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இதே இது ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துல அவருக்கு முதன்மைத்துவம் அப்படிங்கிறது இந்த சேம் ஜாதகம் அவருக்கு கொடுக்கும். அது அவருடைய ஒரு ஜாதக அமைப்பு. ஒரு சலவை தொழிலாளி இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு யூனியன் லீடர் இருக்கிறாருன்னா அவர் சொல்றதை தான் அந்த கீழே இருக்கிறவங்க ஆயிரம் பேரானாலும் லட்சம் பேரானாலும் கேட்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே இருக்கும். இப்போ இவருடைய இடத்துல இவர் முதன்மை அப்படின்னா இவங்களுடைய இடத்துல இவர் தான் முதன்மை. இங்கே இவர் உணர்றாரு, இவர் இங்கே உணர மாட்டேங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான முயற்சிகள் அப்படிங்கிறது இவருக்கு இங்கே வர்றதுக்குண்டான எண்ணம் கிடையாது. இந்த இடத்த விட்டாதானே அடுத்த இடம் கிடைக்கும். அது இவருக்கு முற்படலை. அவருடைய கேள்வியே அதுதான். முதல்ல ஒரு ஜாதகம் நல்லா இருக்கிறான்னா நான் இருக்கிற நிலை அப்படிங்கிறது தான். ஒரு இடத்துல ஜாதகம் கேட்க வந்திருக்கோம், இல்லைன்னா ஒரு இடத்துல தனித்துவமாக இருக்கிறோம் அப்படின்னா அது அவர் அந்த இடத்துல மேன்மைப்படுத்தி இருக்கு அவருடைய ஜாதகம். அது அவனை அவர் உணரவே இல்லை. அவரோட அதற்குட்ட முயற்சிகள் அப்படிங்கிறத அவர் பண்ணலை. இந்த இடமே போதும், ஒரு யூனியன் லீடர்னா அவர் எத்தனை பேர் என்ன சொன்னாலுமே அவர் போட்ட சட்டங்கள், அவர் இந்த நேரத்தில் சொல்கிற செயல்கள் அப்படிங்கிறது தான் அடுத்தவங்க கேட்பாங்க. அந்த கூட்டத்துக்கு அவர் தான் சிஎம், அதில் யாருமே மாற்ற முடியாது. ஆனால் அவர் அதை உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவருக்கு கிடையாது. ஏன்னா அவருடைய ஜாதக அமைப்பு, அவருடைய லக்னாதிபதி அந்த காலகட்டத்தில் சரியில்லாத நிலைமை, இல்லைன்னா அவர் அந்த காலகட்டங்களில் அவருக்கு கோச்சார கிரகம் எதுவோ சரியா இல்லாத பட்சத்தில் தான் இந்த கேள்விகள், இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது அவருக்கு வரும். எல்லா ஜாதகமுமே முன்னேற்றத்திற்குரிய ஜாதகங்கள் தான். தன்னுடைய முயற்சிகள் மூலமாகவே அந்த முன்னேற்றமும் அந்த வெற்றியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கொடுக்கும். நிரந்தரமாக ஒருத்தங்க அதே இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, அதே மாதிரி நிரந்தரமாக ஒருத்தங்க ஒரே இடத்துலையும் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. சிலர் வந்து ரொம்ப ஒரு வாடகை வீட்டிலேயே குடியிருக்கிறாங்க, ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனா அவங்களுடைய முயற்சிகள் சரியா இல்லை. கிடைக்கிற வாழ்க்கை போதும், கிடைக்கிற வருமானம் போதும். இன்னைக்கு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வருமானம்னா அதற்கு மட்டும்தான் நான் பாடுபடுவேனே தவிர அதற்கு அடுத்த கட்ட வருமானம்ங்கிறதுக்கு நான் பாடுபட மாட்டேன். அப்புறம் எப்படி நான் முன்னேறுவேன்? என்னோட முயற்சி, என்னுடைய மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல சரியா இல்லை. என்னுடைய ஐந்தாம் பாவகம் எனக்கு அதை முற்பட தோணலை. என்னுடைய ஒன்பதாம் பாவகம் எனக்கு கை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஜாதகங்கள் மட்டுமே இந்த கேள்வியை நம்மள்ட்ட கேட்பாங்க. இல்லைன்னா யாருமே இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஆனா ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஜாதகர் இதை பத்தி சிந்திக்க மாட்டாரு. அதுக்கு அடுத்த கட்டம் நான் என்ன முயற்சி பண்ணலாம், அதற்கு என்ன வழிபாடு சிறப்பு, யாரை அணுகுவது அப்படிங்கிற கேள்வி தான் அவங்க கேட்பாங்க. அப்ப ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய செயல்கள் மூலமாகத்தான் இங்க வெளிப்படுது. அதற்கு அவங்களுடைய ரெண்டு ஜாதகங்கள் அப்படிங்கிறதான் உதாரணம். உதாரணம் ஒரே நேரத்துல பிறந்திருந்தாலுமே ரெண்டு பேரும் மேல்தட்ட மக்கள் ஒரு இடத்துல எங்க இருக்கிறாங்களோ அவங்க சரிசமமான ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அது வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தன்னுடைய செயல்கள், தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய முயற்சிகள், தன்னுடைய வருமானத்தை எப்படி போக்கணும், தன்னுடைய தொழிலை எப்படி பெருசுப்படுத்தணும், இல்லைன்னா வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தணும், தன்னுடைய கம்யூனிகேஷனை எப்படி வளர்க்கணும். என்னுடைய நண்பர் பத்து பேர் இருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், நூறு பேரை நான் பெருக்குவேன். சில பேர் அந்த பத்து பேருக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு தன்மை. என்னுடைய எதிர்பாவத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நான் வளர்க்குறேனோ, எவ்வளோக்கு எவ்வளோ நான் பெருசு பண்ணுறேனோ, அவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து அந்த இடத்துல முதன்மையாக இருப்பேன். எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறதும் நூறு ஃப்ரெண்டு இருக்கிறதும் என் கையில தான் இருக்குது. அதே தான் இப்போ உதாரணம் சொல்றது. என்னுடைய செயல்கள், என்னுடைய முயற்சிகள் மூலமாகத்தான் நான் ஒரு இடத்துல முதன்மையாக, அதிகப்படியாக, இல்லைன்னா என் ஜாதகம் எனக்கு உயர்வை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். என்னுடைய முயற்சி ஸ்தானம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் அடுத்த கட்ட முயற்சி அப்படிங்கிறத ஆரம்பிப்பேன். என்னோட முயற்சி ஸ்தானம் அது விரயஸ்தானத்துல இருக்குது என்ன நானே சரியாக இல்லாத பட்சத்துல நான் செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக ஒரு அழுத்தத்தையும் ஒரு விரயத்தையும் ஒரு பிரச்சனைகளையும் அப்படிங்கிறது தான் கொடுக்கும். அப்ப ரெண்டு ஜாதகங்களும் ஒன்று போல தான் இருக்கும். ஒரு ஒருத்தரோட சிந்தனைகள், அதுங்களுடைய செயல்கள் மட்டும்தான் அவங்களுடைய வித்தியாசத்தை அவங்களுடைய வாழ்க்கையில அப்படிங்கிறது காட்டுது. எம்ஜிஆர் சொல்ற மாதிரி எல்லா குழந்தையும் மண்ணில் பிறக்க பிறக்கையிலே நல்ல குழந்தை தான். ஆனா நல்லவராவரும் தீயவராவரும் அது வந்து வளர்ப்பில்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எந்தெந்த நேரத்தில் யார் கூட சேர்ந்து என்ன சேர்க்கையோட வளர்றாங்களோ அதோட பலன்கள் அப்படிங்கிறத அவங்க அனுபவிக்கிறாங்க. நல்ல செயல்கள் செய்தாங்கன்னா நற்பலன்களையும், சேராதவங்க கூட சேர்ந்ததுனால தீய பலன்களையும் அப்படிங்கிறத அனுபவிக்கிறாங்க. ஜாதகம் அவங்க வாழ்க்கையில உயர்வு அப்படிங்கிறது ஒரு ஒரு படிநிலைகளாகத்தான் வரும். அதை அவங்க உரிய காலங்களில் கொடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா லாட்ரி யோகம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு லாட்ரி எடுப்பான், போகிற போக்கில் ஒரு அஞ்சு லட்சம் விழும். அதை என்ன பண்ணுவான், அஞ்சு லட்சத்தையும் கொண்டு பத்து லட்சத்துக்கு லாட்ரி எடுப்பார். அந்த பத்து லட்சமும் போயிடும் அவருக்கு, இந்த அஞ்சு லட்சம் தோத்தது அப்படிங்கிறது உண்மை. இது பேராசை அப்படிங்கிறது சொல்லலாம். கிடைத்த பணத்தை கையில வச்சுக்காம அதற்கு மிகுதியாக அஞ்சு லட்சத்தையும் கொண்டு லாட்ரி எடுப்பார். பத்து ரூபாய்க்கு எடுத்த லாட்ரி அஞ்சு லட்சத்துக்கு விழுந்ததாக சரித்திரமும் இருக்கு. அதே மாதிரி அதை கொண்டு தோற்றவங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய மனம்தான் அதற்கு. தன்னுடைய செயல்கள்னால செய்தது தான் இந்த வினை. இவர் என்ன பண்ணுவாரு, அஞ்சு லட்சத்தை வாங்கி வச்சுட்டு அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதை எப்படி பெருக்கலாம்னு நினைக்கக்கூடிய தன்மை தான் இன்னொரு ஜாதகருக்கு. இப்போ ரெண்டு வித்தியாசம் இருக்கு. தன்னுடைய நட்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் இது. ஃப்ரெண்டு சொல்லுவான் நல்லா பண்ணு நல்லா பண்ணுன்னு, இல்லை இல்லை பார்த்து பண்ணுன்னு சொல்றவன் தான் நல்ல நட்பு. நல்லா பண்ணுன்னு சொல்றான்னா அவன் நட்பு சரியில்லைன்னு அர்த்தம். யார் எத்தனை பேர் தெரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. கண்டிப்பாக உங்க ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா இருக்கும். எந்த காலகட்டத்தில் எனக்கு ஜாதகம் கை கொடுக்கும், என்னுடைய நண்பர்கள் கை கொடுக்குவாங்க, என்னுடைய முயற்சி பாவகம் எப்போ கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிந்து செய்தாலே ஒருத்தங்க வந்து வாழ்க்கையில உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. திறமையான காலம் அப்படிங்கிறது வெளிப்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது சில காலம். அதுல மாத்திரம் நம்ம கரெக்டாக இந்த மாம்பழம் பழுத்தால் மட்டும்தான் கல்லெறிஞ்சாதான் அதை நம்ம சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் அதை காய் விட்ட உடனே கல்லெறிஞ்சு எடுத்தோம்னா அதில் எந்த யூஸும் இல்லை. சிலர் செய்வது இதே மாதிரி தான். இதை அறிந்து செய்தாலே போதும், நமக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சில ஜாதகர்கள் வந்து இதே கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பாவகமும் நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது, ஏன் என் ஜாதகம் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் பத்து குழந்தைகள் பிறக்குதுன்னா ஒருத்தங்க கலெக்டராகவும் ஒருத்தங்க வந்து ரொம்ப ஒரு சாதாரண மக்களாகவும் தான் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம் தானே, எந்த வித்தியாசமும் அவர்களுக்குள்ள இல்லை. அவர்கள் ஒரு முய அதை தகுதியான முயற்சி செய்யக்கூடிய காலங்களில் நேரான முயற்சிகளும் கரெக்டான முயற்சிகளை தகுந்த காலத்தில் செய்தனால தான் அவங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைந்து அடுத்த கட்டமாக அவங்க செல்றாங்க, இந்த கலெக்டர் போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறது வராங்க. சிலர் பார்த்தீங்கன்னா என் ஜாதகம் நல்லா இருக்கு, என்னை வந்து எப்படியாட்டி கொண்டு விட்டுரும், ஏன்னா ஆரம்பத்தில் எங்கள் அம்மா ஜாதகம் பார்த்துட்டாங்க, எப்படியாட்டி இவன் கோடீஸ்வர ஜாதகம் கோடீஸ்வர ஜாதகம் சொல்லி விட்டுருவாங்க, அதனால எனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும். என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. எனக்கு வருமானத்தை ஈட்டணும், நான் வந்து குடும்பத்தை பார்க்கணும், என்னுடைய பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணணும், என்னோட முயற்சிகளை கரெக்டாக பண்ணணும், எந்த நேரத்தில் நான் வேலை பார்க்கணும், எந்த நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த நேரத்தில் என்னுடைய சுவாமி என்ன வழிபாடு பண்ணலாம். ஏன்னா முதல்ல வந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் ஜாதக அமைப்பின்படி. எந்த சாமியை பிடிச்சா எனக்கு விஷயம் நடக்கும், எந்த சாமிகிட்ட போய் வேண்டுதல் வைக்கலாம், இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. உட்கார்ந்த இடத்துலயே என் ஜாதகம் கோடீஸ்வர ஜாதகம் எனக்கு யோகத்தை தரும்னு சொல்லிட்டு நாற்பது வருஷமா உட்கார்ந்த நண்பர்கள் தான் அதிகம். முதல்ல அந்த இடத்த விட்டுட்டு முதல்ல வாங்க, எந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயல் செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத யார் கரெக்டாக அந்த பின் பாயிண்ட்ல அவங்க ஜாதகத்தை வழி நடத்தி செல்றாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. முப்பது வயசுல நான் தொழில் பண்ணலான்னு ஒருத்தங்க வந்து கேட்குறாங்கன்னா அதுல பாதி அளவு தான் பண்ணலாம். இருபது வயசுல நான் தொழில் பண்றாங்கன்னு கேட்குறாங்கன்னா அவங்க ஆர்வத்துல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதே இது நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தங்க தொழில் பண் பிஸ்னஸ் பண்ணலாமான்னா அவன் அந்த பாதி லைஃப்பை கடந்து நிறைய அனுபவங்கள் பெற்று அந்த தொழில் நுணுக்கங்களை அறிந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த காலகட்டத்தில் அது செயல்படும், எந்த காலகட்டம் அது வெற்றி பெறும், என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஆர்வத்துல அனுபவத்துல தான் அவர் கேள்வி கேட்பாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடிய யோகமும் அதுல லாபமும் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். அதைத்தான் சொல்லுவோம் காலம் அறிந்து செயல்படுதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இவன் காலமும் தெரியாது, நேரமும் தெரியாது, கோடீஸ்வர ஜாதகம், உயர்வுக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிற ஒரே இடத்துல கான்செப்டை மாத்திரம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்க தான் நிறைய. உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு வழிகாட்டி. ஜாதகத்துல எதை எந்த நேரத்தில் செய்யலாம் தெரிந்த ஜாதகர்கள் நிறைய வெற்றி அப்படிங்கிறது பெற்றிருக்கிறாங்க. எல்லாருமே ஜாதகம் பார்க்கறது கிடையாது அப்படிங்கிறது இல்லை. நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகம் தானாக போய் கேட்கப்பட்டு ஒரு செயல்கள் செய்யப்பட்டு தான் வருகிறது. அது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவன் என்ன கோவிலுக்கா போறான் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக ஒருத்தவங்க கோவிலுக்கு தான் போவாங்க. நிறைய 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 தலைவர்களும் சரி, பெரிய ஆட்களும் சரி, கோவில் போய் சுவாமி கும்பிடாத ஆட்கள் யாருமே கிடையாது. வீட்டில் இருந்து வீட்டிலேயே பூஜை பண்ணி வெற்றி பெற்ற ஆட்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யறாங்க. ஒருத்தங்களை செய்யக்கூடிய பிரவர்த்திகள் மூலமாகத்தான் அவங்களுடைய வெற்றி, அவங்களுடைய தோல்வி அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகப்படி அங்க நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. யாரானாலுமே சரி, முயற்சி அப்படிங்கிறது இருக்கணும். அது இருந்தால்தான் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் உங்க ஜாதக அமைப்பின்படி எந்த நேரத்துல முயற்சி செய்யலாம், எந்த இடத்துல முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்வது சிறப்பு. ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்காது, நல்ல வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை வரமாக மாற்றிக்கொண்டு அதிலிருந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதான் உங்களுடைய திறன் அப்படிங்கிறது சொல்லலாம். அதனால ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப அருமையா பயன்படுத்திக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.